இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை மத்தேயு சுவிசேஷம் அதிகாரம் 21 வசனம் 42. வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். எல்லாரும் உங்களை உபயோகம் இல்லாதவர்கள் என்று சொல்லலாம். ஏதாவது ஒரு பிஸ்னஸ் செய்யலாம் அப்படின்னு நினைப்பீங்க. வீட்டில் இருக்கிறவர்களே நீ உபயோகம் இல்லாதவன். ஆஃபீஸில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவீங்க, ஆனாலும் நீ ஒர்க் பண்ணுறதே வேஸ்ட்டு, நீ உபயோகம் இல்லாதவன் அப்படின்னு சொல்லி உங்களை அற்பமாக பேசலாம். பிரியமானவர்களே, உபயோகம் இல்லாத உங்களை கொண்டு தேவனுக்கு ஒரு பெரிய திட்டம் உண்டு. வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதுன்னு தள்ளுற கல்லு எப்படி மூளைக்கு தலைக்கல்லாக மாறுகிறதோ, உங்க வாழ்க்கையிலும் உபயோகம் இல்லை என்று சொன்னவர்கள் மத்தியில கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். நைல் நதியின் ஓரமாய் வளருகிற அந்த நாணல் செடியை கொண்டு ஒரு உபயோகமும் கிடையாது. அந்த நாணல் செடி உபயோகமற்ற செடி. ஆனா பயங்கரமான ஒரு பிரச்சனையில மோசே என்ற குழந்தையை தாங்கி நின்றது இந்த நாணல் செடியை தான். இந்த நாணல் செடியை கூட ஆண்டவர் விட்டு வைக்கவில்லை. உபயோகம் இல்லாத அந்த நாணல் செடியை கொண்டு அந்த பிரச்சனையான சூழ்நிலையிலும் மோசே என்ற குழந்தையை பத்திரமாக ஒளித்து வைத்த இடம் அந்த நாணல் செடிக்குள்ளதான். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. உபயோகம் இல்லாத உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய போகிறார். தேவ சமூகத்துல காத்திருங்க, அதிகமாய் ஜெபியுங்கள், அதிகமாய் அவரை தேடுங்க. எந்த இடத்துல அற்பமாக உங்களை பேசினார்களோ, எந்த குடும்பத்துல நீங்கள் ஒதுக்கப்பட்ட நிலைமையில இருக்கிறீர்களோ, எல்லாரும் முன்பாக அற்பமா எண்ணப்படுகிறீர்களோ, கர்த்தர் உங்க வாழ்க்கையை ஆச்சரியமாக நடத்த போகிறார். கர்த்தராலே ஆகும். எல்லாருடைய கண்களும் ஆச்சரியப்படத்தக்க வகையில கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்த போகிறார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. உபயோகம் இல்லாத அந்த நாணல் செடியையே கர்த்தர் பயன்படுத்தினது போல தேவ பிள்ளைகள் என் லைஃப்ல நான் உபயோகம் இல்லாமல் இருக்கிறேன், பிரயோஜனம் இல்லாமல் இருக்கிறேன் என்று சொல்லி எத்தனை நாள் தேவ சமூகத்துல அழுது ஜெபித்திருக்கிறார்கள் அப்பா. இவர்களை கொண்டு கர்த்தர் வைத்திருக்கிற அந்த பெரிய திட்டத்துக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் வல்லமையாக பயன்படுத்துவீராக. தேவ திட்டங்கள், தேவ தரிசனங்கள் நிறைவேறட்டும். ஒதுக்கப்பட்ட அற்பமா எண்ணப்பட்ட எல்லா சூழ்நிலையிலும் இவர்களை கர்த்தர் உயர்த்துகிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும், ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். உங்களை கொண்டு தேவனுக்கு ஒரு பெரிய திட்டம் உண்டு.
உங்க வாழ்க்கையை கர்த்தருடைய சமூகத்துல ஒப்பு கொடுங்க. கர்த்தர் ஆச்சரியமாய் அதிசயமாய் உங்களை மேன்மைப்படுத்துவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.